தன் மூளையில் தோன்றிய கேள்விக்குதானே பதிலளித்துக் கொண்டாள் சக்தி. இது சாகருடையதா இருக்காது. ஒரே மாதிரியான டிசைன்களில் ஒன்றாகத்தான் இருக்கும். தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக் கொள்ள முயற்சித்தாள். ஆனால் அவளுடைய மூளை கிரிமினலாக யோசிக்க ஆரம்பித்தது. அப்படியே ஒரே மாதிரியான டிசைனில் நர்மதா கடைக்குச் சென்று எடுத்ததாகவே இருக்கட்டும். அப்படி நர்மதா சென்று எடுக்கும்போது நம்முடைய சைஸில் மோதிர விரலுக்குத்தானே எடுப்போம். ஆனால் இவள் ஆள்காட்டி விரலில் அல்லவா மோதிரத்தை போட்டுக்கொண்டு இருக்கிறாள். அந்த விரலுக்கும் சிறிது லூசாகத்தானே இருக்கிறது மோதிரம். சாகருடைய மோதிர விரலுக்கு சரியாக இருந்தால் அந்த மோதிரம் நிச்சயம் எனக்கும் நர்மதாவுக்கும் ஆள்காட்டி விரலுக்கே சற்று லூசாகத்தான் இருக்கும். அப்படித்தானே இருக்கிறது இந்த மோதிரமும் இவளுடைய விரலில். ஆரம்பம் முதலே நர்மதாவால் ஏதாவது ஒரு பிரச்சினை வந்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை சென்ற வாரம் ஹைதராபாத் போன இடத்தில் ஏதாவது நடந்திருக்குமோ? அவளது சிறுமூளை பெருமூளையை குடைய ஆரம்பித்தது. சக்தி தனக்குத்தானே எவ்வளவு சமாதானம் சொல்லியும் ஆறுதல் படுத்தியும் கேட்கவில்லை அவளது மனம். கடைசியாக ஊருக்கு போயிட்டு வந்தவுடன் சாகரை நேரில் பார்த்து இந்த மோதிர சந்தேகத்தை தீர்த்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்தாள். டேய் மச்சி, என்னடா இந்த நர்மதா என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா? கேட்ட குல்சிக்கிடம். பின்னாடி இருந்து கூப்புடு, கண்டிப்பா திரும்பி பார்ப்பா என்றான் சாகர். காமெடி முகத்தை சுளித்தான் கிளசிக். சிறிது நேர அமைதிக்குப் பின், டேய் லவ் லெட்டர் இல்லனா கவிதை இது மாதிரி ஏதாவது எழுதி ட்ரை பண்ணலாமா என்று கேட்டான் கிள்சிக். பண்ணு, ஒற்றை வார்த்தையில் சொன்னான் சாகர். என்னடா மச்சி அப்படி பிரிச்சி பேசுற, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம்டா. என்னோட காதலே அந்தரத்தில ஆடிட்டு நிக்குது, இதுல உன்னோட காதலுக்கு வேறியா? ஆளை விடுடா சாமி, கையெடுத்து கும்பிட்டான் சாகர். டேய் மச்சி, எனக்கு லெட்டர்லா எழுத வராதுடா, நீ எழுதிக் கொடு, அப்படியே கொண்டு போய் நர்மதாகிட்ட கொடுத்திடுறேன். அப்புறம் லெட்டர அப்படியே நர்மதாகிட்ட கொடுத்தினா அடுத்த செகண்டே அவ என்கூட சேர்ந்து டூயட் பாட ஆரம்பிச்சிடுவா. நீ எங்கிருந்தாலும் வாழ்கனு வாழ்த்திட்டு போ. இருக்கிற ஏழரை பத்தலன்னு இதையும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு நான் சுத்துறேன், வெறுப்பாக சொன்னான் சாகர். டேய், லெட்டர நான்தான்டா கொடுக்கிறேன், நீ எழுதினது எப்படிடா அவளுக்கு தெரியும்? புரியாமல் கேட்டான் கில்சிக். ஏண்டா, நாலு வருஷம் என்கூட படிச்சிருக்கா, என்னோட ஹேண்டு ரைட்டிங் கூடவாடா அவளுக்கு தெரியாது, விளக்கினான் சாகர். ஹேண்டு ரைட்டிங் ப்ராப்ளமா? மச்சி, லெட்டர் என் கைக்கு வர வரைக்கும் தா உன்னோட கையெழுத்து, அவளோட கைக்கு போறப்ப அதுல என்னோட கையெழுத்து. இப்படி ஐடியா?
என்று கேட்ட கௌசிக்கை எழுதி தர்றேன் என்று சொல்லி அமைதிப்படுத்தினான் சாகர். மச்சி, இன்னைக்கே எழுதிருடா, நாளைக்கு நல்ல நாள், அவகிட்ட லெட்டர கொடுத்திடலாம் என்று சொன்னவனை பார்வையால் எரித்து விடுவது போல பார்த்தான் சாகர். நீ எழுதிடுவடா, எனக்கு தெரியும், நீ கண்டிப்பா இன்னைக்கே எழுதிடுவே சொல்லிக்கொண்டே அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான் கௌசிக். கௌசிக் அதிகப்படியாக வற்புறுத்தியதாலும் அடுத்து இந்த லெட்டர் மூலம் நர்மதா மனம் மாறி கௌசிக்கை ஏற்றுக்கொண்டால் தனக்கு பிரச்சினையே இல்லை என்பதாலும் அதிக சிரத்தை கொண்டு எழுதிக் கொண்டு இருந்தான் அந்த காதல் கடிதத்தை. இந்த கடிதத்தை படித்தவுடன் நர்மதாவின் மனம் முழுக்க மாறிவிட வேண்டும். கடவுளை பிரார்த்தனை செய்து கொண்டே எழுதிக் கொண்டு இருந்தான் சாகர். சிற்பி சிலையை செதுக்குவது போல, உழவன் ஏரை பார்த்து பார்த்து உழுவது போல, தாய் பிள்ளையை பேணுவது போல, உண்மையிலேயே ஒரு காதலன் காதலி மேல் வைத்திருக்கும் அளவிட முடியாத காதலை இதுவரையில் சக்திக்காக கூடதான் எழுதிராத காதல் கடிதத்தை தன் நண்பனுக்காக, அவனுடைய காதலுக்காக, தன்னுடைய தலைவலியும் இத்துடன் தீர்ந்து போகும் என்ற நம்பிக்கையில் வெள்ளைத்தாளை வார்த்தைகளால் நிரப்பிக் கொண்டு இருந்தான் சாகர். கடிதத்தை முழுமையாய் எழுதி முடித்தவன் அதை கிளசிக்கிடம் தெரிவித்தான். மச்சி, நைட்டு வந்து நான் எழுதிக்கிறேன். பக்கத்து தியேட்டர்ல இங்கிலீஷ் படம் ஓடிட்டு இருக்கு. பக்கத்து ரூம் கமல் டிக்கெட் எடுத்து வச்சிருக்கான். வாடா போயிட்டு வரலாம் என்று சொன்னான் கில்சிக். இல்லே மச்சி, படம் பார்க்கிற மூடு இல்ல, நீ போயிட்டு வா, நான் ரூம்லயே இருக்கேன் என்று சொல்லி அனுப்பி வைத்தான் சாகர். மோதிரம் காணாமல் போனதிலிருந்தே எதிலும் ஒட்டாமலே இருக்கிறான் சாகர். இன்னும் ஐந்து தினங்களில் மோதிரம் கைக்கு வந்துவிடும். இந்த பத்து நாளை ஓட்டியபடியே இன்னும் ஐந்து நாளையும் ஒட்டிவிட வேண்டும். அதுவரையில் இந்த விஷயம் சக்திக்கு தெரியவே கூடாது. மனதில் எண்ணங்களை ஊட்டிக்கொண்டே கட்டிலில் விழுந்தான். சிந்தனையில் ஆழ்ந்து இருந்ததால் தூக்கம் அவனை தத்தெடுக்க தயாராயிருந்தது. அவனுடைய இமைகள் சொருக ஆரம்பித்த கணத்தில் அவனது செல்போன் சினுங்கியது. அழைப்பு சக்தியிடமிருந்து என்பதை அறிந்து ஆன் பட்டனை அழுத்தினான். சாகர், நான் உன்னை பார்க்கணும். நாம ரெகுலரா மீட் பண்ற பார்க்குக்கு வா சாகர். மறுமுனையில் சக்தி பேசியதை கேட்டதும் தூக்கி போட்டது சாகருக்கு. இமை வரை வந்த உறக்கம் சிறு கணம் கூட தாமதிக்காமல் உடனே சென்றுவிட்டது அவனை விட்டு. தூக்கம் தெளிந்து சுய சிந்தனைக்கு வந்தவனாய், இல்ல சக்தி, ரொம்ப டயர்டாயிருக்கு, சண்டே வேணும்னா பாக்கலாம், இன்னைக்கு வேண்டாமே ப்ளீஸ் என்றான் சாகர். சாகர், ரெண்டு பேரும் மீட் பண்ணி ஒன் மந்த் ஆக போகுது. நான் இப்ப பார்க்லதா இருக்க, உன்னை பார்க்கணும் போல இருக்கு சாகர். சக்தி ப்ளீஸ், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, ரொம்ப டயர்டா இருக்கு. ஒர்க் முடிஞ்சி இப்பதா ரூமுக்கே வந்தேன். இனிமேல் ரெடியாகி என்னால வர முடியாது. அவனுடைய வார்த்தைகளிலும் சோம்பல் இருந்ததாய் உணர்ந்தவள், ஓகே.
சாகர், நீ ரெஸ்ட் எடு, நாளைக்கு நாம பார்க்கலாம் என்று சொன்னாள். படுத்துறாளே உள்ளுக்குள்ளேயே நொந்து கொண்டு, சக்தி நாளைக்கு எல்லாம் வேண்டாம், சண்டே பார்க்கலாம் என்றான். சிறிது கோபம் கொண்டவளாய், இன்னைக்குதா நீ டயர்டா இருக்க, நாளைக்கு வர்றதில என்ன ப்ராப்ளம் சாகர் உனக்கு கேட்டாள் சக்தி. தன்னுடைய நிலைமைக்குதான் மட்டுமே பொறுப்பு, எவரையும் குற்றம் சொல்ல முடியாது, கடிந்து கொள்ளவும் முடியாது. தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு, எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல சக்தி, ஒர்க் கொஞ்சம் அதிகமாயிருக்கு, இந்த வீக் புல்லா என்னால வர முடியாது என்று சொன்னான். இவனது பதிலால் கடுப்படைந்த சக்தி, சண்டேவும் நீ வராத சாகர் என்று சொல்லிவிட்டு தொடர்பை துண்டித்தாள். சக்தி போனை வைத்ததும் நிம்மதி பெருமூச்சு விட்டான் சாகர். இப்படி தங்களுக்குள் சண்டை வந்தால் லைனை சக்தி கட் பண்ணினால் மீண்டும் தொடர்பு கொண்டு அவளை சமாதானப்படுத்துவான் சாகர். ஆனால் இன்று மீண்டும் அவன் தொடர்பு கொள்ளவே இல்லை. சக்தியை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதை விட இந்த மோதிர விஷயத்தை மறைக்க வேண்டும் என்பதிலேயே அவனது எண்ணம் இருந்தது. சக்தியின் உள்ளம்தான் கோபத்தில் எள்ளும் கொள்ளுமாய் வெடித்துக் கொண்டு இருந்தது. சக்தியின் மனம் எதிர்பார்த்து காத்து இருந்தது. கண்டிப்பாக சாகர் மீண்டும் தொடர்பு கொண்டு தன்னை சமாதானப்படுத்துவான் என்று நினைத்தாள். அவனிடமிருந்து மீண்டும் அழைப்பு வராததால் அவளது கோபம் இன்னும் அதிகமானது. இன்று வரையில் என்றுமே சாகர் இதுபோல் நடந்து கொண்டதில்லை. சக்தி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அவனும் பிரீயாக இருந்தால் உடனே வந்து விடுவான். இல்லையெனில் ஏதாவது வேலை இருந்தாலோ இதுபோல் டயர்டாயிருந்தாலோ நாளைக்கு பார்க்கலாம் என்று தான் சொல்லுவான். ஆனால் இன்று போல் அடாவடியாக நடந்து கொள்ள மாட்டான். ஏற்கனவே சக்திக்கு மோதிரத்தின் மீது இருந்த சந்தேகம் இப்போது சாகரின் செய்கையால் ஏற்பட்ட கோபம், இந்த இரண்டும் சேர்ந்து இரண்டு நான்காகி நான்கு எட்டாகி அந்த எட்டு நீண்டு கொண்டே போய் சாகரின் ரூம் வரைக்கும் செல்லும் எண்ணத்தை உண்டாக்கிவிட்டது. சக்தியின் மனதில் ஆட்டோவில் ஏறி உட்கார்ந்து டிரைவரிடம் நிறுத்த வேண்டிய இடத்தை சொல்லிவிட்டு ஆத்திரத்தில் கொந்தளித்துக் கொண்டிருந்த தன்னுடைய மனதிற்கு ஆறுதல் சொல்ல முற்பட்டாள். வேண்டாம், இப்படி ரூமுக்கு போய் பாக்கறது அவ்ளோ நல்லாயிருக்காது. அது சாகர சந்தேகப்படற மாதிரி ஆயிடும். திரும்பி போயிடலாம். அவன் சொன்ன மாதிரி சண்டேவே பாத்துக்கலாம். இப்ப அவள் எவ்வளவு எடுத்து சொல்லியும் கேட்காமல் அடம்பிடித்தது அவளுடைய மனது. சண்டே வரையில் என்னால் பொறுத்து இருக்க முடியாது. என்னுடைய சந்தேகங்களை இன்றே தீர்த்து கொள்ள வேண்டும் என்று சக்தியின் மனம் அடம்பிடித்ததால் எதையுமே யோசிக்காமல் வந்து நின்றாள் சாகரின் ரூம் முன்பு. அபார்ட்மெண்ட்ஸில் அவன் ரூம் எடுத்து தங்கியிருந்ததால் பிற ரூம்களை கடந்து வரும்பொழுது அவளுக்குள் கூச்சமோ தயக்கமோ ஏற்படவில்லை. சாகர் ஏற்கனவே தன்னுடைய ரூம் நம்பரை அவளிடம் சொல்லி இருந்ததால் அவனுடைய ரூம் பற்றி விசாரிக்க வேண்டிய அவசியமும் இல்லாமல் போனது சக்திக்கு. ரூமிற்கு முன்னால் நின்றவள் மேனஸ் கருதி காலிங் பெல்லை அழுத்தலாமா என்று ஒரு கணம் யோசித்துவிட்டு வேண்டாம் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு அறையின் கதவை திறந்தாள். அவளுடைய நல்ல நேரமோ சாகர் உடைய கெட்ட நேரமோ சாகர் உள்பக்கம் தாழ் போடாமல் விட்டிருந்தபடியால் கதவு உடனே திறந்து கொண்டது. உள்ளே நுழைந்தவள் கண்களால் சாகரை தேட ஆரம்பித்தாள். ஆனால் சாகர் அங்கு இல்லை. கட்டிலுடைய டேபிளுக்கு மேலே இருந்த சாகரின் போட்டோ இந்த ரூம் சாகருடையதுதான் என்பதை உறுதிப்படுத்தியது. பாத்ரூமில் தண்ணீர் கொட்டும் சத்தம் கேட்டது. சாகர் வந்தவுடன் தன்னுடைய சந்தேகங்களை தீர்த்து கொண்டுதான் செல்ல வேண்டும் ஒரு முடிவுடன் வந்தமர்ந்தாள் சக்தி கட்டில் மீது. சிறிது நேரம் பார்வையால் ரூமை அளந்து கொண்டிருந்தாள். பேச்சுலர்ஸ் ரூமுக்கே உரிய அனைத்து தகுதிகளையும் பெற்றிருந்தது அந்த அறை. இங்கும் அங்கும் சிதறிக் கிடந்த செய்தித்தாள்கள், எல்லா பக்கமும் எரியப்பட்டிருந்த உடைகள், மாதக்கணக்கில் பெருக்காமல் விட்டது போன்ற தரைகள் அனைத்தையும் பார்வையிட்டாள் சக்தி. டேபிளின் மீது சிரித்துக் கொண்டு இருந்த சாகரின் போட்டோவை எடுத்து ரசிக்கத் தொடங்கினாள் சக்தி. அந்த போட்டோவிற்கு கீழே வைக்கப்பட்டிருந்த கில்சிக்கின் சார்பில் எழுதப்பட்ட அந்த காதல் கடிதம் பறந்து கீழே விழுந்தது. போட்டோவை கட்டிலில் வைத்துவிட்டு அதை கையில் எடுத்தாள் சக்தி. வழக்கமான காதலர்கள் போல அன்பே ஆறுயிரே என்று ஆரம்பிக்க விரும்பவில்லை நான். என்னுடைய காதலுக்கு எந்த வார்த்தையை போட்டாலும் அது இணையாகாது. நீ என்னை பார்க்கும் ஒவ்வொரு கணத்திலும் நானும் என்னுடைய உலகமும் புதிதாய் பிறக்கிறோம். என் கண்களில் நிரம்பி வழியும் என்னுடைய காதலை நீ எப்பொழுதுதான் புரிந்து கொள்வாய். காதலை சொல்வதற்கு என்றுமே வார்த்தைகள் தேவையில்லை நர்மதா. நீ என்னிடம் வார்த்தைகளை தேடாதே. என் கண்களை பார். என் உணர்வுகளை புரிந்து கொள். உனக்காகவே நான் பிறந்துள்ளேன் என்பதை நிச்சயம் நீ அறிந்து கொள்வாய். உந்தன் விரல் பிடித்து வலம் வருவதற்காக கனவுகளை என்னுள் தேக்கி வைத்துள்ளேன். உன்னுடன் மணக்கோலத்தில் இணைய விரும்பும் என்னை என் மனதை முழுமையாக ஏற்றுக்கொள் நர்மதா. இப்படிக்கு உன்னையே நினைத்து வாழும் சாகர். இந்த கடிதத்தை சாகர் எழுதியதால் பழக்க தோஷத்தில் தன்னுடைய கையெழுத்தை கீழே போட்டுவிட்டான். அடுத்து இரவில் கிள்சி பார்த்து எழுத வேண்டும் என்பதற்காக அந்த கடிதத்தை டேபிளின் மீதே வைத்திருந்தான் சாகர். விதி அவனை துரத்தி துரத்தி அடித்துக் கொண்டு இருக்கிறது. அவன் என்ன நினைத்தா பார்த்தான். சக்தி இங்கே வருவாள் என்பதை. கடிதத்தை முழுமையாக படித்து முடித்த சக்தி உறைந்து நின்றாள். கண்களில் கண்ணீர் சத்தமின்றி மலை மேலிருந்து அருவி கொட்டுவது போல் கொட்டிக் கொண்டிருந்தது. மோதிரத்தினால் ஏற்பட்ட சந்தேகத்தை தீர்த்து கொள்ள வந்தவளுக்கு பெரும் இடியாயிருந்தது இந்த கடிதம். நர்மதாவுக்கு சாகருடைய மோதிரம் மட்டும் போகவில்லை. சாகரே தனக்கு சொந்தம் இல்லாமல் போய்விட்டான் என்று நினைத்தாள் சக்தி. கடிதத்தை கையில் பிடித்த நிலையில் கண்ணீரை சிந்தியபடி தன்னுடைய காதலை நினைத்து வருந்தியபடி சிலையாய் அமர்ந்து இருந்தாள் சக்தி. பாத்ரூமிலிருந்து குளித்து முடித்து இடுப்பு கீழே ஈர டவலுடன் வெளியில் வந்தான் சாகர். தன்னுடைய ரூமில் சக்தியை பார்த்ததும் அவனுடைய மூச்சு நின்று போனது. மோதிர விஷயத்தை எப்படி சமாளிக்கப் போகிறோமோ? மோதிரம் தொலைந்து போன விஷயத்தை அவளிடம் சொல்லிவிடலாமா? யோசித்துக் கொண்டே நடந்து வந்தான் சாகர். சக்தியின் முதுகை பார்த்தபடியே நடந்து வந்தவன் ஒருவழியாய் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவளது முகத்திற்கு முன்னால் வந்து நின்றான். அவனை ஏறெடுத்து பார்க்காமல் அமர்ந்த நிலையில் அப்படியே சிலையாய் அமர்ந்து இருந்தாள் சக்தி. சக்தி என்று அவன் அழைத்ததும் தலையை உயர்த்தினாள் அவனை நோக்கி. அவளது கண்களில் கண்ணீரையும் கையில் கடிதத்தையும் பார்த்தவனது இதயம் சுக்கு நூறாய் உடைந்தது. தன்னுடைய காதலுக்காக பரிந்து பேச தன்னிடம் ஒன்றுமேயில்லை என்று தோன்றியது அவனுக்கு. சக்தியின் கன்னத்தில் உலர்ந்து போன உவர்ப்பான அந்த கண்களின் நீர் இப்போது சாகரின் கண்களிலிருந்து வழியத் தொடங்கியது. தன்னுடைய காதலுக்காக, சக்தியின் மேல் அவன் வைத்துள்ள உன்னதமான அன்புக்காக. சாகரை ஏறிட்டு பார்த்தவள் எழுந்து நின்று அவனது கையில் கொடுத்தாள் அந்த கடிதத்தை. சக்தியின் பார்வை, அதிலிருந்த ஆயிரமாயிரம் கேள்விகள், வேதனைகள், ஏமாற்றங்கள் சாகரின் மனதை அம்பாய் துளைத்தது. கடிதத்தை அவன் கையில் கொடுத்துவிட்டு விரக்தியாய் சிரித்தாள் சக்தி. அந்த சிரிப்பினால் நொந்து போனவனாய், சக்தி இந்த லெட்டர் என்று பேச ஆரம்பித்தான் சாகர். நீ சொல்லும் எதையும் நான் கேட்கத் தயாராக இல்லை என்பது போல் அவனது முகத்துக்கு முன்பாக நிறுத்து என்பது போல் கையை காட்டினாள் சக்தி. தொண்டையில் அடைத்துக் கொண்டு இருந்த சோகத்தையும் துக்கத்தையும் ஒரே மூச்சில் உள்ளுக்குள் முழுங்கினாள். இதுவரைக்கும் நீ சொல்ற எல்லாத்தையும் நம்பிட்டுதா இருந்த சாகர், இனிமேலும் நீ சொல்றத நம்புனா என்னை விட. இப்படி சாகர் பேர்வெல்ல நீயும் அவளும் கட்டிப்பிடிச்சிட்டு நின்னப்ப உனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நர்மதாவோட பொசசிவ்னஸ்னாலதா அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அவ உன்னோட ஆபீஸ்லயே ஜாயின் பண்ண போற விஷயம் உனக்கு தெரியவே தெரியாது. இதுவரைக்கும் நீ என்கிட்டே எந்த பொய்யும் சொன்னதே இல்ல. காதல் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க, கரெக்டா? உன்னோட விஷயத்துல எவ்ளோ பெரிய முட்டாளா இருந்திருக்கனா? நர்மதாவ பிடிச்சிருக்குனா அவளையே கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியது தானே சாகர். என்னை எதுக்கு காதல்ங்கிற பேர்ல? அவள் உள்ளே செலுத்திய அழுகை மீண்டும் வெளியில் வந்தது. கண்ணீரை துடைத்தபடியே, எதுக்கு சாகர் காதல்? காதல்ங்கிற பேர்ல கரெக்ட் பண்ணி உனக்கு வேண்டியதை எடுத்துக்கணும்னு நினைச்சியா? அதுக்கு ஒரு நாள் வா சக்தின்னு டைரக்டாவே கூப்பிட்டு இருக்கலாமே. சக்தி என்று கத்தினான் சாகர். அவனுடைய கத்தலை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் ஏளன சிரிப்பை சிரித்தபடி, Sagar, he is a handsome guy, perfect gentleman. பொண்ணுங்களை மதிக்கிறவன், அவங்களோட உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கிறவன், உன்ன லவ் பண்றதையே பெருமையா நினைச்சவனா? காதல சொன்ன அன்னைக்கே ரிங்க மாத்தி இப்படி இப்படி சாகர வரைக்கும் அத நீ கழட்டவே மாட்ட.
பார்த்தேன். நர்மதா கையில அந்த ரிங்க பார்த்தேன். நீ லவ் பண்றவளுக்கு அத போட்டு விட்டிருக்க. It's a good decision. சக்தி இதை சொன்னதுமே சாகரின் கண்கள் அனலாய் குதித்தது. நர்மதா உள்ளுக்குள் ஆத்திரம் பொங்கியது. உன்னோட ரிங் அவளுக்கு சைஸ் கரெக்டா இல்ல, இத குடு, கரெக்டா இருக்கும். தன் விரலிலிருந்த மோதிரத்தை கழற்றி கட்டிலில் போட்டாள் சக்தி. உன்னோட மோதிரத்தை அவ போட்டிருக்காளே, அது நிஜமாவே உன்னோடதுதானா? இல்ல அதே டிசைன்ல இருக்கிற வேற மோதிராமான்னு தெரிஞ்சுக்கலாம்னு வந்தேன். ஆனா இந்த லெட்டர் உன்னை பத்தி முழுசா எனக்கு தெரிய வச்சிருக்கு. My good luck. என்னோட வாழ்க்கையிலேயே நரகமான நாட்கள்னா உன்ன நான் காதலிச்ச நாட்கள் தா. உன்னோட காதல், அந்த காதலோட காயம். குட்பை சாகர். அவனை பேசவே விடாமல் அனைத்தையும் தானே பேசிவிட்டு புறப்பட எத்தனித்தவளை, சக்தி, ஒரு நிமிஷம், நிஜமாவே அந்த ரிங்க ஆரம்பித்த சாகரை, சாரி சாகர், நீ சொல்ற எதையும் நான் நம்ப தயாரா இல்ல. ரூமுக்குள் நுழைந்த கேர்சிக்கை இடித்துவிட்டு வெளியே போனாள் சக்தி. அவள் ஒரு ஓரமாய் இடித்ததில் தோள்பட்டையை தேய்த்துக் கொண்டே சாகருக்கு அருகில் வந்தவன், யாருடா அந்த பொண்ணு, ரொம்ப சூடா இருக்கா போலிருக்கு என்று கேட்டான் கௌசிக். தன்னுடைய நிலையை நினைத்துதானே நொந்து கொண்டபடி, நான் லவ் பண்ற பொண்ணு என்று சொன்னான் சாகர். லவ் பண்ற பொண்ணா? சாகர் சொன்னதும் வியப்படைந்து வாசல் வரை வந்து பார்த்தான். சக்தி கீழே நடந்து போய்க் கொண்டு இருந்தாள். மீண்டும் உள்ளே வந்தவன், என்னடா ஆச்சு, ஏதாவது ப்ராப்ளமா என்றான். ஆமாம் என்பது போல் தலையசைத்து கையில் இருந்த லெட்டரை அவனிடம் கொடுத்தான். அதை வாங்கி முழுவதும் படித்தவன் கீழே இருந்த சாகரின் கையெழுத்தை பார்த்ததும் ஸ்டே என்றான். நிலைமையை ஓரளவு கணித்தவனாய் விரைந்து ஓடினான். சக்தியை நிறுத்தி அனைத்தையும் தெரியப்படுத்துவதற்காக. ஆனால் அதற்குள் சக்தி ஆட்டோவில் ஏறி போய்விட்டாள். சாகருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இனிமேல் சக்தியை எப்படி சமாதானப்படுத்தப் போகிறோம் என்பதும் அவனுக்கு விளங்கவில்லை. இனிமேல் என்பதையே அவனுடைய மூளையில் வாங்கிக் கொள்ளாமல் சற்று நேரத்திற்கு முன் நடந்த நிகழ்வையே நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டிருந்தான். சக்தி கழட்டி போட்டுவிட்டு போன அந்த மோதிரத்தை கையில் வைத்து பார்த்தபடி கண்ணீர் விட்டுக் கொண்டிருந்தான். அவனுக்கு அருகில் வந்த குல்சிக், டேய் மச்சி, இப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? அவங்களுக்கு போன் பண்ணி பேசுடா என்று சொன்னான். கௌசிக் வற்புறுத்தி சொன்னதால் செல்போனில் சக்தியை தொடர்பு கொள்ள முயற்சித்தான். ஸ்விட்ச் ஆப் என்ற கம்ப்யூட்டர் பதில் கிடைத்தது அவனுக்கு. செல்போனை தூர எறிந்துவிட்டு கண்ணீர் விட்டபடியே கட்டிலில் படுத்தான். அந்த மோதிரத்தை பார்க்கும் போதெல்லாம் நர்மதாவின் மீது கோபம் அதிகமானது அவனுக்கு.
சக்தியின் கோபத்துக்கும் அவள் பேசிய வார்த்தைகளுக்கும் காரணம் நர்மதாதானே. அவள் என்னுடைய மோதிரத்தை எடுத்ததுதானே. இக்கணம் அவனுக்கு இருக்கும் கோபத்தில் நர்மதா மட்டும் அவனது கையில் கிடைத்தால் ஆத்திரத்தில் கடித்தே துப்பிவிடுவான் சாகர். தன்னுடைய காதலுக்காக இரவு முழுவதும் கண்ணீரை சிந்திக் கொண்டே இருந்தவன் விடிந்ததும் ரெடியாகி முதல் ஆளாக ஆபீஸ்க்கு வந்து நின்றான். நர்மதாவுக்காக காத்திருந்தான். தான் குளித்துவிட்டு வருவதற்குள் சாகர் ரூமில் இல்லாமல் போனதை அறிந்த கில்சிக் அறக்க பறக்க ஓடி வந்தான் ஆபீஸ்க்கு. சாகரின் கோபத்தில் ஆபீஸில் எந்த விபரீதமும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக ஆபீஸுக்குள் நர்மதா என்டர் ஆவதை பார்த்தவுடனே விழுந்தடித்துக் கொண்டு வந்து நின்றான் சாகர். அவளுக்கு முன்பாக. தனக்கு முன்னால் அவசர அவசரமாக சாகர் வந்து நிற்பதை பார்த்ததும் சந்தோஷக் கடலில் மிதக்க ஆரம்பித்தாள் நர்மதா. நான்கு வருடமாய் அவனுக்கு பின்னால் சுற்றியும் நாயாய் அலைந்தும் ஒருமுறை கூட தன்னை திரும்பி பார்க்காதவன், தன்னை சட்டையே செய்யாதவன் இன்று இவளுக்கு முன்னால் வந்து நிற்கிறான் என்பதே அவளுக்கு பெரும் மகிழ்ச்சியாயிருந்தது. சந்தோஷத்துடன் ஆச்சரியத்துடன் சாகர் என்று அவள் ஆரம்பிக்கும் முன்னரே அவளுடைய கழுத்தில் கையை வைத்து பின்னால் தள்ளிக்கொண்டே போய் சுவற்றை ஒட்டி நிற்க வைத்தவன், ஏய், ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? உன்னோட மண்டையில ஏறவே ஏறாதா? எனக்கு உன்னை பிடிக்கல, லவ் பண்ணலைன்னு எத்தனை தடவடி சொல்றது உன்கிட்ட? நாலு வருஷம் இல்ல, இன்னும் நாற்பது வருஷம் நீ என் பின்னாடி சுத்துனாலும் எனக்கு உன்மேல காதல் வராது. உண்மையிலேயே நீ என்னை லவ் பண்ற மாதிரி இருந்தா இனிமே என் பின்னாடி வராத, என்னோட விஷயத்துல தலையிடாத, பொண்ணுங்கள மதிக்கிறவனா என்ன மாத்திடாத நர்மதா. அவளுடைய கழுத்தை இறுக பற்றியிருந்த இவனுடைய வலது கையை விலக்குவதற்காக அந்த கையின் மேல் தன் இரு கைகளையும் வைத்திருந்தாள் நர்மதா. அருகில் கல்சிக், டேய் சாகர் விடுடா அவள அவனை சமாதானம் செய்து கொண்டிருந்தான். தன்னுடைய கையின் மேலிருந்த அவளுடைய கைகளில் தன்னுடைய மோதிரத்தை பார்த்ததும் கழுத்திலிருந்து கையை எடுத்து அவள் அனுமதியின்றியே விரலிலிருந்து மோதிரத்தை கழட்டிக் கொண்டு சென்றான். பிரம்மை பிடித்தவளாய் அவன் கையை எடுத்ததும் இருமிக் கொண்டே அதே இடத்தில் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தாள். அழுது கொண்டிருந்த நர்மதாவை சமாதானப்படுத்துவதற்காக கீழே குனிந்தவன் ஏதோ உறுத்தலால் அவளிடம் எதுவும் பேசாமல் கோபமாய் போன சாகருக்கு பின்னால் ஓடினான் கிளசிக். சாகரிடம் என்ன பேசுவது, எப்படி பேசுவது எதுவுமே தெரியாமல் அவனுக்கு அருகில் அமைதியாய் அமர்ந்திருந்தான் கில்சிக். நர்மதாவிடமிருந்து கழட்டிக் கொண்டு வந்த தன்னுடைய மோதிரத்தையும் சக்தி எரிந்துவிட்டு போன அவளுடைய மோதிரத்தையும் இரண்டையும் கையில் வைத்து பார்த்து கொண்டிருந்தவன் தன்னுடைய செல்போனை எடுத்து தொடர்பு கொண்டான். சக்தியை ஸ்விட்ச் ஆப் என்ற பதிலே கிடைத்தது அவனுக்கு. சக்தியுடைய ஆபீஸுக்கு தொடர்பு கொண்டு பேசினான். அங்கே ரிசப்ஷனிஸ்ட் ஸ்டாப்ஸ் அட்டெண்டன்ஸ் லிஸ்டை பார்த்துவிட்டு சக்தி இன்னைக்கு லீவ் என்று சொல்லி தொடர்பை துண்டித்தாள். சக்தியுடைய ஹாஸ்டல் நம்பருக்கு டயல் செய்தான் சாகர். ஹாஸ்டல் ரிசப்ஷனிஸ்ட் இவன் சொன்ன அனைத்து விவரங்களையும் கேட்டுக்கொண்டு சாரி சார், அவங்க இன்னைக்குதா வெகேட் பண்ணிட்டு போனாங்க என்று சொன்னாள். வேதனையுடன் தொடர்பை துண்டித்தவனை பார்த்து, என்னடா ஆச்சு என்று கேட்டான். அவ இன்னைக்கு ஆபீஸுக்கும் போகல, ஹாஸ்டல் ரூமையும் வெகேட் பண்ணிட்டா, பயமா இருக்குடா சொன்னான் சாகர். டேய் லூசு மாதிரி பேசாதடா, எதுவும் ஆகாது. ஊருக்குதா கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. உன் மேல இருக்கிற கோபத்துல மொபைல ஆ பண்ணி வச்சிருக்காங்க. ஈவினிங் வீட்டு நம்பருக்கு போன் பண்ணலாம். சோகத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தவனை தேற்றிக் கொண்டிருந்தான் கில்சிக். சாகரின் மீது இருந்த கோபத்திலும் காதலின் மீதே ஏற்பட்டிருந்த வெறுப்பிலும் இனி வேலையிலும் ஹாஸ்டலிலும் மனம் ஒட்டாது என்பதை புரிந்து கொண்டதாலும் ஆபீஸுக்கு ஒரு வாரம் லீவ் சொல்லிவிட்டு மூட்டை முடிச்சுகளுடன் ஹாஸ்டலையும் வெகேட் செய்துவிட்டு சென்னைக்கு வந்து சேர்ந்தாள் சக்தி. திடீரென்று மகளைக் கண்டதும் ஆனந்தத்தில் அதிசயித்து நின்றாள் சித்ரா. அவள் கையில் பேக்குகளை வாங்கி ஓரமாய் வைத்துவிட்டு சில்லென தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தாள். அவளுடைய பயண அலுப்பு நீங்குவதற்காக தண்ணீரை வாங்கி குடித்துவிட்டு தன்னுடைய அறைக்குள் நுழைந்தாள் சக்தி. மகளை கண்ட சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்காக தன்னுடைய கணவனுக்கு போன் செய்து சக்தி வீட்டிற்கு வந்திருக்கும் விஷயத்தை தெரியப்படுத்தினாள். அவர் இரவு நேரமாக வருவதாக சொல்லிவிட்டு தொடர்பை துண்டித்தார். அடுத்து தன்னுடைய மூத்த மகள் சாந்திக்கு விபரத்தை சொன்னாள். அவளும் மாலையில் லக்ஷ்மணன் வந்ததும் வீட்டிற்கு வருகிறேன் என்று சொன்னாள். சாந்தியிடம் பேசிவிட்டு ரிசீவரை வைத்தபோது அதில் அழைப்பு வந்தது சாகரிடமிருந்து. ஆபீஸ் முடியும் வரை தன்னால் பொறுத்து இருக்க முடியாது என்று தோன்றியதால் டைமிங்கை அவனை கால்குலேட் செய்து வீட்டிற்கு போவதாயிருந்தால் கண்டிப்பாக சக்தி இந்நேரம் வீட்டை அடைந்திருக்க வேண்டும் என்றெண்ணி போன் செய்தான். போனை எடுத்து ஹலோ என்றவள், சக்தியா, ஒரு நிமிஷம் இருங்க என்று சொல்லிவிட்டு அவளது அறைக்குள் வந்து பார்த்தாள். கட்டிலில் சக்தி தூங்கிக் கொண்டிருக்க, சக்தி என்று அழைத்தாள் அவளை. அவளிடமிருந்து எந்த பதிலும் வராததால் திரும்பி வந்து ரிசீவரை எடுத்தவள், பஸ்ல வந்த களைப்புல தூங்கிட்டு இருக்காப்பா, வேணும்னா சாயந்திரமா போன் பண்ணுங்க என்றாள். மீண்டும், தம்பி, சக்தியோட ஆபீஸ்ல இருந்துதானே பேசுறீங்க என்று கேட்டாள். மறுமுனையில் ஆமாம் என்று பதில் வந்ததும் சக்தி எந்திரிச்ச உடனே சொல்றேன் என்று சொல்லி தொடர்பை துண்டித்தாள் சித்ரா. சாகர் உள்ளுக்குள்ளேயே நினைத்து கொண்டான், சொன்னா மட்டும் அவ என்ன போனா பண்ண போறா. இந்த வேதனையிலும் சாகருக்கு ஒரு சின்ன சந்தோஷம். தன் மேல் இருக்கும் கோபத்தை வேறெந்த வகையிலும் காட்டாமல் முட்டாள்தனமாக நடந்து கொள்ளாமல் பத்திரமாக வீட்டிற்கு போய் சேர்ந்துவிட்டாள் என்பதால். அம்மா போனை வைத்ததும் மனதிற்குள் நினைத்துக் கொண்டாள் சக்தி, ஆபீஸ்ல இருந்தா போன் வந்திருக்கும், சாகர்தானே செஞ்சிருப்பான். கண்களை மூடி அவள் தூங்க முயன்றாலும் அவளது இமைகள் தூக்கத்திற்கு பதிலாக கண்ணீரைத்தான் பரிசளித்தது அவளுக்கு.
இரண்டு மணி நேரம் தூங்குவதற்கு முயற்சி செய்ததிலேயே போய்விட்டது. எப்படியும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் அக்கா, மாமா, காவ்யா எல்லோரும் வந்துவிடக்கூடும். அதுதான் அம்மா நான் வந்ததும் வராததுமாக ஏனோ இதற்காகவே காத்திருந்தவள் போல அனைவருக்கும் தந்தி அடித்துவிட்டாளே. அவர்கள் வருவதற்குள் கொஞ்சமாவது என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். வேதனையை, ஏமாற்றத்தை, இழப்பை மறைத்துக் கொண்டு எப்போதும் போல் புத்துணர்வுடன் இருக்க வேண்டும். முடியவில்லையெனில் நடிக்கவாவது செய்ய வேண்டும். என்னுடைய தவறுக்கு இவர்கள் என்ன செய்ய முடியும்? தன்னைத்தானே நொந்து கொண்டு கட்டிலிலிருந்து எழுந்தவள் முகம் கழுவி தன்னை பிரஷ் ஆக்கிக் கொள்ள முயற்சித்தாள். அவள் அறையை விட்டு வெளியே வந்ததும் முகம் மலர்ந்தபடியே அவளது கையில் காபியை கொடுத்தாள் சித்ரா. சிறு புன்முறுவலுடன் அதை வாங்கி அருந்தியபடியே டிவியை போட்டாள். டிவியை போட்ட கணத்தில் ஒரு தமிழ் சேனலில் காதலை பற்றிய சோகப்பாடல் ஓடிக்கொண்டிருக்கவே ரிமோட்டை எடுத்து சேனலை மாற்றி ஸ்போர்ட்ஸ்க்கு போனாள். மகளும் மருமகனும் வருவதால் அடுப்படியில் ஐட்டங்களை குவிக்க ஆரம்பித்தாள் சித்ரா. அந்த ருசியின் நெடி சக்தியின் மூக்கை துளைத்தது. அதில் எந்தவித இன்ட்ரெஸ்டும் காட்டாமல் ஸ்போர்ட்ஸிலும் எண்ணம் பதியாமல் மனம் அவளை விட்டு எங்கோ சென்றிருந்தது. சித்தி என்று ஓடிவந்து கட்டிக்கொண்டாள் காவ்யா. அவளை கொஞ்சியபடியே மரியாதைக்காக சோபாவில் இருந்து எழுந்து நின்று, வாங்க மாமா, வா அக்கா என்று சொன்னாள். சோபாவில் உட்கார்ந்தபடியே, என்ன சக்தி, திடீர் விசிட், அதுவும் வீக் டேஸ்ல இன்னைக்கு ஹாலிடே கூட இல்லையே என்று கேட்டார் லக்ஷ்மணன். இப்ப ஒர்க் கம்மியாதா இருக்கு, உடம்பு சரியில்ல, சோ ஒன் வீக் லீவ் போட்டுட்டு வந்துட்டேன். சக்தி உடம்பு சரியில்லை என்றதும் ஒரு டாக்டராய் மாறி, என்னாச்சு உடம்புக்கு என்று கேட்டார். பெரிசா ஒண்ணுமில்ல மாமா, ஒர்க் மைண்டு லயே இருக்கிறதால ரெஸ்ட்லெஸ்ஸா இருந்துச்சு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனாலதா வந்துட்டேன். ஒன் வீக் இங்கதா இருக்க போறாளாமா, பொறுமையா நாளைக்கு கூட வந்து பார்த்து இருப்போம், அதுக்குள்ள உடனே வாங்க உடனே வாங்கன்னு போனுக்கு மேல் போன் தன் மாமியாரை கடிந்து கொண்டான். சக்தி என்கிட்ட எதுவுமே சொல்லல மாப்ள டோட். அவர்களுக்காக தயார் செய்தவைகளை பிளேட்டில் கொண்டு வந்து கொடுத்தாள். சாகர் சக்தி காதல் கதையை என் மனம் உன் வசம் பாகம் பதினொன்று இல் பார்ப்போம்.